வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 18/7/2025 ஆடி வெள்ளி, அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை வாங்குனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல செல்வ நிலை அப்படின்றது கொழிக்குங்க. செல்வம் கொழிக்க ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வாங்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே ஆடி வெள்ளி அப்படின்ற அந்த அற்புதமான நாள்ல எந்த முறையில வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்க்க போறோம். அந்த முறையில வழிபாடு பண்ணும்பொழுது நம்ம நிலைவாசல்ல ஒரு தீபத்தை ஏற்ற போறோம். அந்த நிலைவாசல் தீபத்தை எந்த முறையில ஏற்றணும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. இந்த இரண்டையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆடி மாதம் அப்படின்றது அம்மனுக்கு உகந்த மாதமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய நோய்கள்ல இருந்து பாதுகாக்க நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய மாதமாகவும் திகழ்துங்க. அதனாலதான் ஒவ்வொரு ஆடி மாதத்திலும் பலரும் தங்களுடைய வீட்டு இல்லத்துல கூழ் காய்ச்சி ஊற்றுவதையும் வேப்பிலை மஞ்சள் போன்றவற்றை பயன்படுத்துவதையும் குறிக்கோளாகவே வச்சிருக்காங்க. இது அனைத்துமே ஆன்மீக ரீதியில எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்ததோ அதே போலதான் ஆரோக்கிய ரீதியிலையும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. அப்படி ஆடி மாதத்துல நிலைவாசல்ல ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் இருக்கு. அது எந்த முறையில ஏற்றணும் அப்படின்றத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்மளுடைய வீட்டிற்குள் யார் உள்ள வருவதாக இருந்தாலும் நிலைவாசல் வழியாக தான் வருவாங்க. நிலைவாசல் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. நிலைவாசல்ல தான் நம்மளோட குலதெய்வமும் கிரகலட்சுமியும் வீற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் புதிதாக வீடு கட்டக்கூடிய இல்லங்கள்ல நிலைவாசல் வைப்பது அப்படின்னு மிக விசேஷமான ஒரு பூஜையாகவே கருதப்பட்டு அந்த பூஜையை செய்ததுக்கு அப்புறம் இந்த வாசல் கால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நிலைவாசலை வைப்பது அப்படின்றத செய்வாங்க. அப்படிப்பட்ட நிலைவாசல்ல அனுதினமும் தீபம் ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அனுதினமும் ஏற்ற இயலாதவர்கள் கூட சில குறிப்பிட்ட மாதங்கள்லயும் குறிப்பிட்ட நாட்கள்லயும் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தோட பலனானது அனைத்து விதமான நன்மைகளையும் உண்டாக்கி தருங்க. அப்படி அந்த வகையில வரக்கூடிய ஆடி மாதத்துல சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுவதனால அந்த மாதம் முழுவதும் நிலைவாசல்ல தீபம் ஏற்றுவது அப்படின்றத செய்யுங்க. அப்படி ஆடி மாதம் முழுவதும் தீபம் ஏற்ற இயலாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி 1, ஆடி 18, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருக்கும் இல்லையா இந்த மாதத்துல, அந்த நாட்கள்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றலாங்க. அந்த வகையில நாளைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீபத்தை நல்ல நேரம் பார்த்து ஏத்துவது அப்படின்றத செய்திடுங்க. காலையில நல்ல நேரம் அப்படின்றத பார்த்து ஏற்ற முடியாதவர்கள், ஏற்ற இயலாதவர்கள் மாலை நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றலாங்க. நிலைவாசலை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து ரெடி பண்ணிக்கோங்க. குங்குமத்தை ஒற்றைப்படை எண்ணிக்கையில வைக்கணுங்க. அதுக்கப்புறம் நிலைவாசல்ல இரண்டு புறமும் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க ஒரு புறத்தில் மட்டும் தீபம் ஏற்றுவதாக இருந்தீங்க அப்படின்னா வலது புறத்தை தேர்வு செய்து அந்த சைட்ல தீபத்தை ஏற்றுங்க. அதாவது நீங்க உள்ள என்ட்ரன்ஸ்குள்ள வரும்போது உங்களுக்கு வலது பக்கம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல தீபம் ஏற்றுவது அப்படின்றத ஏத்திடுங்க. நிலைவாசலுக்கு முன்பாக தரையில மஞ்சள் தடவிக்கோங்க. அந்த மஞ்சள் தடவின இடத்துல தாமரை பூக்கோலம் போடுங்க. அதுவும் பச்சரிசி மாவினால வரைவது அப்படின்றத செய்திடுங்க. அந்த தாமரை பூக்கோலத்திற்கு மேலாக 4-5 கொத்து வேப்பிலைய வச்சிடுங்க. அந்த வேப்பிலைக்கு மேல கொஞ்சம் போல அட்சதை போடுங்க. அட்சதை அப்படின்றது கொஞ்சம் பச்சரிசி, அதுல ஒரு துளி நெய்யை விட்டு மஞ்சள் போட்டு பிசைந்து ரெடி பண்ணுவது அப்படின்றது தான் அட்சதை. அதை ரெடி பண்ணி அந்த வேப்பிலைக்கு மேல வச்சிடுங்க. அந்த அட்சதைக்கு மேல ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். மஞ்சள் திரி இல்லை அப்படின்றவங்க உங்ககிட்ட என்ன திரி இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்க தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்திற்கு ஏதாவது ஒரு பூவை சமர்ப்பணம் செய்யணுங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. அஷ்டலக்ஷ்மியே வருக ஐஸ்வர்யம் தருக, அஷ்டலக்ஷ்மியே வருக ஐஸ்வர்யம் தருக அப்படின்னு முழு மனதோட வேண்டி இந்த தீபத்தை ஏற்றி நிலைவாசலுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டி தூபம் போடுங்க. இந்த முறையில நம்ம நிலைவாசல்ல நாளைய தினம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அம்மன் மட்டும் இல்லாம அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீடு தேடி வருவாங்கங்க. அந்த வேப்பிலைய நாளைய தினம் வெள்ளிக்கிழமை முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள், நாளைய தினத்திற்கு மறுநாள் சனிக்கிழமை அன்று அந்த தீபத்தை சுத்தம் செய்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தீபத்திற்கு அடியில இருந்த அந்த வேப்பிலையெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுருங்க. நிலைவாசல் தீபம் அப்படின்றது அனைத்து தெய்வங்களையும் வீட்டிற்குள் அழைப்பதற்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபமாக கருதப்படுதுங்க. முழு மனதோட ஆடி மாதம் முழுவதும் மகாலட்சுமி தேவியை நினைத்து இந்த தீபம் ஏற்றுபவர்களுக்கு அவரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நீங்க எப்பொழுதும் போல வழக்கம் போல உங்களோட வெள்ளிக்கிழமை பூஜைகளை செய்யலாம். வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் பொழுது எந்த முறையில் நம்ம செய்வோமோ அதே முறையில செய்யுங்க. கூடுதலாக சில பேர் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மன் முகம் வைத்து கலசம் வைத்து வழிபாடு செய்வாங்க. இன்னும் சில பேர் பிளவுஸ் பிட்டு அந்த மாதிரி தாம்பாளத்தட்டு ரெடி பண்ணி அதை வைத்து வழிபாடு செய்து அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுப்பாங்க. இப்படி உங்களுக்கு எந்த முறையில ஆடி வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி இந்த விளக்கை ஏற்றி வைத்து இந்த நிலைவாசல் தீபத்தை ஏற்றி வைத்ததுக்கு அப்புறம் உங்களோட வழிபாட்டை செய்யுங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நாளைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே வீடுகள்லயும் சரி கோவில்கள்லயும் சரி இறை வழிபாடுகள்ல அதிக அளவிற்கு ஆர்வம் செலுத்த தொடங்கிடுவோம். அம்மனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்துல முதல் வெள்ளிக்கிழமை நாளைய தினம் வருதுங்க. ரொம்ப விசேஷமான இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கும் பொழுது வீட்டுல செல்வம் அப்படின்றது கொழிக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருந்து வருதுங்க. அதன் அடிப்படையாக நாளைய தினம் இந்த ஒரு பொருளை வாங்கிடுங்க. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் கைகூடும் அப்படின்னு சொல்லுவோம். பாற்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு கடல்ல இருக்கக்கூடிய உப்பு அப்படின்னா அவ்வளவு விருப்பமான ஒரு பொருளாங்க. கடல் முழுவதும் வியாபித்து இருக்கக்கூடிய இந்த உப்பு மகாலட்சுமியின் ஸ்வரூபமாகவும் இருக்கு. அதனாலதான் இந்த ஒரு உப்பிற்கு அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த பலன்கள் இருக்குங்க. உப்பு குறையாத வீட்டுல செல்வமும் குறையாது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த உப்பை பயன்படுத்துபவர்கள் கல்லுப்பாக பயன்படுத்துவதனால ஆரோக்கியத்திற்கும் நல்லதுங்க. தூளுப்பை விட கல்லுப்பு தான் சிறந்தது. அது மட்டும் இல்லாம கலப்படம் இல்லாததும் கூட. கல்லுப்பை வெள்ளிக்கிழமையில வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். அதிலும் குறிப்பா ஆடி முதல் வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க உழைத்து சம்பாதித்த பணத்திலிருந்து நீங்க வாங்கக்கூடிய உப்பு உங்க கைகளாலேயே, அதுவும் உங்களோட கைகளாலேயே கடைக்கு சென்று காசு கொடுத்து அந்த கல்லுப்பு பாக்கெட்டை ஒன்றை வாங்கி வந்து அதை கொண்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையில உப்பு ஜாடி இருக்கும் இல்லையா, அந்த உப்பு ஜாடியில நிரம்ப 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 வைத்து விடணும். உப்பை நிரப்புவதற்கு எப்பொழுதும் பீங்கான் ஜாடி அப்படி இல்லைன்னா மண் ஜாடியை பயன்படுத்துவது அப்படின்றது தாங்க ரொம்பவே நல்லது. பிளாஸ்டிக்ல போட்டோம் அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் டப்பால அந்த உப்பு இருக்கும் பொழுது அது நீர்த்து போய்விடும், நீராக மாறிடும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணமும் நீர் மாதிரி கரைந்து போகுங்க. அதனால எப்பொழுதும் எவர் சில்வர் டப்பாலையோ இல்ல பிளாஸ்டிக் டப்பாலையோ போட்டு வைக்கவே கூடாது இந்த உப்பை. அப்படி நீங்க எவர் சில்வர் டப்பால போட்டு வைத்தீங்க அப்படின்னா அது அடியில அப்படியே துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. இதுவும் குடும்பத்திற்கு நல்லதே கிடையாது. அதனால எப்பொழுதும் தனியாக ஒரு ஜாடியை வாங்கி அதை அடுப்படிக்கு பக்கத்துல வைத்து கொள்ளணுங்க. காலாகாலமா நம்மளோட முன்னோர்கள் இப்படித்தான் அடுப்பாங்கரைக்கு பக்கத்துல அடுப்புக்கு அருகில உப்பு ஜாடியை வைத்து கல்லுப்பை பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் உப்பை எடுக்கும் பொழுது கைகளால தான் எடுக்கணுங்க. கரண்டி எதுவும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்க கரண்டியை யூஸ் பண்றீங்க அப்படின்னா சில்வர்லலாம் போட்டுறாதீங்க. பீங்கான் கரண்டி யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உட்டுல வரும் இல்லையா மரக்கரண்டி, அதை யூஸ் பண்ணி நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். பெண்களுடைய கைகளில் உப்பு எடுத்து அளவாக போட்டு சமைக்கும் பொழுது அதோட ருசி அப்படின்றது அலாதியாக இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த கல்லுப்பை ஆடி முதல் நாள் வாங்குறதுக்கு மறக்கவே மறக்காதீங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல சிறு தங்கம் வாங்குவது அப்படின்றது மென்மேலும் தங்கத்தை சேர்க்கக்கூடிய வழியை வகுத்து கொடுக்குங்க. அதனால தங்கம் வாங்க முடியாதவர்கள் அதற்கு இணையாக இருக்கக்கூடிய மஞ்சள் கிழங்கை வாங்கி பூஜை அறையில வைத்து பூஜை செய்து அதுக்கப்புறம் அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுதும் செல்வங்களும் பொன் பொருட்களும் சேர ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொல்லியிருந்த இந்த பொருட்களை நாளைய தினம் வாங்கி வைத்து பூஜை செய்வது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் நாளைய தினத்துல நான் சொல்லியிருந்த இந்த பொருட்களை வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் சொல்லியிருந்த அந்த நிலைவாசல் தீபத்தை கட்டாயம் ஏற்றிடுங்க. யாரெல்லாம் இந்த தீபத்தை எப்பயுமே நான் ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல இப்படி தாங்க ஏற்றுவேன் அப்படின்றவங்களும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.